ஆ அவர் என்ன பண்ணாரு, பக்கத்துல இருந்து மாமி எழுப்புறாரு.
ஐயர்கள் சுப்புக்குட்டி ஐயர்கள். ஆ
மானம் கட்ட ஐயனா இருப்பார் போல் இருக்க.
ஆமா,
மாமியார் பக்கத்துல படுத்திருந்தாரு.
மாமின்னா ஒரு நமக்கு மாமி, அவருக்கு பொண்டாட்டி, வீட்டுக்காரி வீட்டுக்காரி.
ஆ அப்படியா? ஓ, பொண்டாட்டியே வந்து மாமி.
ஆமா,
அப்ப மாமியார் எப்படி கூடாரு?
நமக்கு மாமி, அவருக்கு பொண்டாட்டி.
ஆ ஓ சரி சரி சரி. ஆ ஆ ம் நேர மாமி எழுப்புறாரு.
ஆ எழுப்பி.
ஏண்டி ஆத்துல கதவை யாரோ தட்டின்னு இருக்கா, யாரும் லேசாப்பா பாத்துட்டு வரீங்களா? ஏம்மா எம்மா எவனோ ஒருத்தன் யாருங்காலும் தெரியாம கதவை தட்டி கிடக்கியான்.
ஆ
நேர வந்து கதவை திறந்து பார்த்தா யாருமே இல்லை.
இல்லை.
ஐயர் நடு வீட்டுக்குள்ள மாட்டெலும்பு கிடக்குது.
ஆஹா, கும்மி அடிச்சு இருந்து.
அந்த குடும்பத்தை பிரிச்சு விட்டு ஓடிட்டாரு. சரி. அஞ்சு வயசு பையனை மாதிரி உட்கார்ந்து இருந்து முழு செங்கலை வச்சு மேல தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தார்.
ஆஹா,
கோயில் பூசையை முடிச்சுட்டு ஐயர் வாழ் வந்தார்.
வந்தார்.
வந்து செவட்ல ஒத்த அடி அடிச்சது மேல இருந்து விழுந்த மாதிரி இருந்து கீழே பார்த்தா அஞ்சு வயசு பையன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஆ
அப்ப அந்த ஐயர் நினைக்கிறாரு, அம்மா உனக்கு நான் பூஜை செய்தேன், சரி என் பூஜையில ஏதாவது குறை இருந்தா நீ வந்து சொல்லியிருக்கலாம்.
என்னடவா? ஆமா ஆமா, அடிச்சு அடிச்சிட்டிய.
ஒரு சின்ன பையனை விட்டு என்ன அடிச்சிட்டியம்மா. பார்த்தாள் பகவதி, மகனே மனங்கலங்காதே, வந்த பிள்ளை யார் என்று நான் பார்க்கிறேன்.
என்ன சொல்வாள்? அம்மா ஆகட்டும்.
அவனை அனுப்பிவிட்ட என் அம்மையான பகவதி நேர குமரி வாசலை விட்டு வரும்போது அந்த சின்ன பையனை பார்த்தா.
அறவை பொழுது பார்த்தேன்.
திருவிழா எல்லாம் முடிஞ்சிருக்கு, ஒருவேளை திருவிழா பார்க்க வந்து யாரும் பிள்ளைய விட்டுட்டு போயிட்டாவளோ.
ஆஹா, தப்பி விட்டுட்டு.
அருகாமையில் வந்து கேட்கிறான், யாரடவா சிறுவயலே இடறு செய்யும் உந்தனெங்கு, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தா, ஊரு என்ன ஊரு என்ன ஊரு என்ன பேரு என்ன, உன்னை பெற்ற தாயாரு.
உன்னுடைய தாயாரு.
அடே வாரகா, அரிய சிறுவனாக இருந்து கொண்டு பதிலே அட்டகாசம் செய்கிறாய், ஊரென்ன பேரென்ன என்று கேட்கும் போது அது வரைக்கும் விளையாடி இருந்த சுடல அந்த கல்லை கீழே வச்சுன்னு மோத்த பார்த்தான்.
அம்மா. ஓஹோ, பொழுது பார்க்க.
அம்மெல்லாம் வந்திருக்கா.
ஆஹா, ஆ யாரு?
அம்மா நான் யார் தெரியுமா? தில்லையிலே பிறந்தவன் தான் சிவனுடைய திருமகன் நான். சுடரதிலே பிறந்ததினால் சுடலை என்று இழைத்திடுவார். பெத்தாளே பார்வதியாள், பெத்தாளே பேர் கொடுத்தான் பரமசிவன்.
பார்வதியாள்
தாய் பார்வதியாய், தாய் பார்வதி பேர் கொடுத்தார் பரமசிவன்.
பார்வதியாள்
அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை, எடுப்போர்க்கு பிள்ளையாகி வந்தேன் அம்மா உண்மதில், வளர்ப்போர்க்கு பிள்ளையாக வளர்ப்போர்க்கு வந்தேன் அம்மா உண்மதியிலே.
பிள்ளையாக பிள்ளையாக
ஏ மகனே, ஏ சுடல.
அம்மா நான் தானே.
அம்மாரி யாரப்பா நீ? தில்லையில் பிறந்தவன் நான், கைலையிலே வளர்ந்தவன், சுடரதில் பிறந்ததினால் சுடலை என்று சொல்வார்.
சரி. ஆதலால்
மையானம் நின்றதினால் என்னை மாயாண்டி என்று சொல்வார்கள்.
சரி.
யாருமே இல்லாத ஒரு அநாத பிள்ளையா எடுப்பாருக்கு கைப்பிள்ளையா வந்திருக்கேன்.
அப்பா இட்டு பார்க்க கைப்பிள்ளையாக வந்ததாக சொல்லுகிறாயே.
ஏ மகனே சுடலையா, பார்வதி பெத்தாயினா பகவதி பெத்தாயினா?
அம்மா. ஆ
நீ பார்வதிக்கு பிள்ளைனா அந்த பகவதிக்கும் பிள்ளைதான்.
சரி அம்மா.
வந்த பிள்ளை போகண்டா, என் வாசல்ல இரு.
ஆ ஆகட்டும் தாயே.
ஆனா ஆம்பளை பிள்ளை வேலை செய்தாதான் ஆம்பளை பிள்ளைக்கு மதிப்பு மரியாதை இருக்கும்.
ஆ அதனால் என்ன வேலை?
அதெல்லாம் உனக்கு ஒரு வேலை தர்றேன். தெற்கு மொட்டை கலங்கி திருவாத்தி மூலதிலே ஏழு குடாரம் திரவியம் இருக்கிறது.
சரி.
கட்டுங்க அவலமாக எனக்கு நீ காத்து தந்தாயானா அந்த கோவிலிலே ஒரு நிலையோ, கோட்டையிலே ஒரு நிலையோ, மாதாவுக்கு முன்பூசை, மாயாண்டிக்கு பின்பூசை, பூசையானி தாரீனா
ஆமா. தாயே
தாரீனா
தாயே.
புகழ்வேலியே கண்மணியே. ஏ சொல்லல, அதாவது இந்த கொடிமர மூட்டில் இருந்துக்க, நீ இந்த காவலை மட்டுமா காத்தேனா உனக்கு கோயில ஒரு நிலையம், இந்த கோபுரத்துல ஒரு நிலையம், இந்த கோட்டையில ஒரு நிலையம், இந்த வாசல்ல ஒரு நிலையம்.
அம்மா. ஆ காத்தா நிலையம், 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 நிலையம்.
உனக்கு பச்சரிசி வேணுமா புழுங்கரிசி வேணுமா?
ஏம்மா எனக்கு பச்சரிசி எங்க புழுங்கரிசி தான் வேணும்.
உன் சாப்பாடு எப்படி போகணும்னு சொல்லு.
அதாவது முட்டையோட முருங்கைக்காய் போட்டு ஒரு கோட்டை அரிசி பொங்கி பெரும்படப்பா போடணும்.
ஆ பொங்கி அப்படியே மக்கா எல்லா நேரமும் இந்த வாசல்ல இருப்பேன்.
ஆமா. ஆனா ஒண்ணு, வெள்ளிக்கிழமை மட்டும்
என்ன மக்களே, ராத்திரி பன்னிரெண்டு மணி எனக்கு வேலை விட்டு போயிருவேன்.
வேற விட்டு எங்க போவா?
விடிய காலைல நாலு மணிக்கு வந்துடுவேன். அது ஒரு இடத்துக்கு போவேன் சொல்ல பண்ணி அம்மல்லா.
அப்படியா? ஓ, அந்த அந்த நேரம் உனக்கு லீவு.
ஆமா, கரெக்டா கோழி கூவி விட்டி வள்ளி உதிக்க வந்து வந்து நிற்பேன்.
சரியா நாலு மணிக்கு வந்துடணும். சரி போல கடல்ல குளிச்சுட்டு வரணும்னா.
ஆ நான் உன் கோயிலுக்கு வரணும்னே.
ஆ ஆ
ஏன்னா எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
என்ன
அதாவது கன்னியாகுமரியில சுடலை மாட சுவாமி இருக்காருன்னு எல்லாரும் சொல்லுதாங்க.
சொல்லாங்க?
கன்னியாகுமரியில சுடலை மாட சுவாமி எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த சாரதி என்னன்னு நான் கேட்டேன்.
அங்கதான் இருக்காரு. ஆ ஆ
அவன் எனக்கு போன வாரம் சுடலை மாட சாமியை காட்டி தந்தான் கன்னியாகுமரியில.
ஆ ஆ
கடலுக்கு மேல நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்துல பெரிய தாடி வச்சுக்கிட்டு கையில ஒரு ஏடு எழுத்தாணியோடு இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் இப்ப கேட்டேன், சுடலை மாட சாமி வல்லையமெல்லாம் வச்சிருப்பாரு, வல்லையம் கடல் காத்துல துரு பிடிச்சிரும், அதனால தான் ஏடு எழுத்தாணியோடு இருக்காருன்னார்.
ஆ ஆ இருக்காரு.
அது தானே சுடலை, அவர் தான் காட்டி தந்தாரு.
அவரா கூட்டிட்டு போனோம். ரெண்டு வாரம் சேர்ந்தா போனிய
ரெண்டு பேரும் போனா உலகம் இருண்டுறாது, காட்டி தந்தாரு செவிட்டு போயில.
காட்டி தந்தாரா?
ஆமாண்ணே, சுடலை அவரு தானே.
அவனா சொன்னவன அவன் தான்.
பதிவு ஞாபகம் பிடிச்சிட்டான்.
ஆ
உடனே நான் சுடலமாட சாமி ரொம்ப வருஷத்துக்கு வர அதுவும் தாடியோடு பார்த்தேன்.
ஆ ஆ அரசம் ஆ ஆ
அது ஒரு ஞாபகம் போட்டேன். ஐயா அடுத்த வருஷம் இந்த கோயில்ல வந்து உங்க ஒசரத்துக்கு நான் எலுமிச்சம்பழம் மாலை கட்டி பாடுவையான்னு.
ஆ உத்தரவு கிடைச்சா எப்படி?
ஆமா அதை வந்து அடிச்சு உடனே சாரதி என்ன சொன்னாங்க, சுடலை உத்தரவு தந்துட்டாரு.
அத ஆ சரிதான்.
ஆமா அவர் சொன்ன இழுத்துட்டு போயிட்டு
அப்ப கன்னியாகுமரியில சுடலை எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது.
தாடி வச்சுக்கிட்டு இருக்காரு எங்க அம்மா.
அ- அ- அத சொன்னா சொல்லுவா சொல்லுவா
ஆமா ஏன்னு அப்ப அது சுடலை இல்லையோ?
சுடலை அது திருவள்ளுவர்.
திருவள்ளுவருக்கான நேச்ச போட்டுருந்தேன் நான்.
திருவள்ளுவர்
என்னைக்கு எலுமிச்சம்பழம் கட்டி அவருக்கு ஒசரத்துக்கு அறம் கூட ஐயா.
சுடலை அங்க எங்க இருக்காரு தெரியுமா?
அதாவது
முதல்ல கோயிலுக்கு முன் பக்கத்துல வரக்கூடிய நேரத்துல அதுல இந்த எது எடுத்தாலும் பத்து, எது எடுத்தாலும் பத்துன்னு சொல்லுவாங்களே, கடை இருக்கு இல்லையா?
சுடலமாட சாமி எங்க தம்பி இருக்காரு? வேலையில. ஆமா ஒரு கடை. ஆமா
அதுக்கு பக்கத்துல இருக்காரு சுடலை.
அங்கனையா இருக்காரு.
வந்து பாருங்க,
எனக்கு பகவதி அம்மா கன்னியாகுமரியில தெக்க பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தெரியும்.
என்ன தெக்க பார்த்துட்டு இருக்கான்,
ஆமா,
ஆமா நான் போறேன்னா தெக்க பார்த்துக்கிட்டு இருந்தா
கிழக்க பார்த்துட்டு இருக்கான். அது பூஜாரி இருப்பாரு.
அம்மா அவர் தானே பார்க்க போறோம்.
அதாவது இது கோயிலுக்கு போறது இல்லை, அங்க வேற கலர் பார்க்க போறது.
யாருன்னா நீ அதை பார்த்த
இதை தக்க பார்த்த இருக்குன்னு தெரிஞ்சு அன்னைக்குதான் கலர் பார்ப்போம்.
நான் போறேன்னு அப்படிதான் நின்னா நல்லது.
ஆ அப்படி
ஆனால் அப்ப சுடலமாட சாமி அங்க இருந்தார்.
இருந்தா
என் அப்பன் மாயாண்டி சுடலை வேற அப்படி இருக்கும்போது தினமும் அவர் ராத்திரியான சுடுகாட்டுக்கு போயிட்டு அவர் இடத்துல வந்து இப்படி பல நாளா நடந்துக்கிட்டு அப்படி இருக்கும்போது நந்தன் போனல் ஊரதிலே நந்தன் போனல்
சரிதான். பொழுது நந்தன்
நாலு சாமி தெருவதிலே
நந்தன் போதல் ஊரிலே நந்தன்
ஊரதிலே
வாரி வாரி திருவேலி திருவேலி
முன்னூறு புலையனுக்கும் மூப்பன்காலி பெரும்புலையில் மந்திரத்தில் பேரு பெற்ற மந்திரத்தில்
மந்திரத்தில் பேரு பெற்ற.
மாந்திரவாதி பெரும்போலையில் அழகாகவி மாந்திரத்தில் வேறு வேண்ட மாந்திரவாதி பெரும் உலகன் ஆனவள் நந்தன் முனலூர்ல காளிப்புரை வரையன் ஒரு பெரிய மந்திரவாதி.
ஆக ஆனவன். ஓஹோ, மந்திரவாதி.
ஆமா, இந்த மந்திரவாதிக்கு ஒரு பொண்டாட்டி.
இல்ல ஒரு பொண்டாட்டியா?
ஆமா, மந்திரவாதிக்கு ஒரு பொண்டாட்டி நம்ம யோசிக்கணும்ல.
மந்திரவாதிக்கு ஒண்ணுதானா? ஆமா.
அவன் பெரிய அண்ணம்னா அவன் பெரிய அக்கா, சொர்ணாக்கா பெரிய அக்கா.
ஓ, அண்ணனுக்கு அக்கா. நல்லது. ஆ,
அவளுடைய பெயர் பெரும்புலச்சி.
பெரும்புலையும் பெரும்புலச்சி.
எவ்வளவு ஒரு பொருத்தம் பாத்தீங்களா?
பேர் பொறுத்த எப்படி இருக்குன்னா வாழ்க்கை அடிப்பொடியா இருக்கும், அடிப்பொடியா இருக்கும்.
ஆமா, அடி வாங்கிட்டு தான் இருந்து. ஆமா, அப்படிதான் இருக்கு.
ஆமா.
ஆனால் இந்த பெரும்புலச்சிக்கும் பெரும்புலையனுக்கும் பிள்ளை இல்லப்பா.
ஆனால் கடவுளே.
கவலை தானே, பிள்ளை இல்லைனாலே கவலை தானே.
ஆமா, எங்க பார்த்தாலும் அது கவலை தான்.
ஆமா, அப்படி இருக்கும்போது பாரு, ஆடி மாசம் அம்மனுக்குரிய நாட்கள் அப்படிதானே?
ஆ, நாள். ஆமா,
இதுல வந்து ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா அந்த ஔவையார் விரதம் இருப்பாங்க பெண்கள்.
அந்த காலம்.
சரி. ஆமா, ஆண்கள் இல்லாத வீட்டுலதான் இந்த பெண்கள் ஔவையார் விரதம் இருக்கணும்.
ஆ, வாங்கல் இல்லாத வீட்டுல இப்போ எப்படி நடக்குதா எங்கேயாவது?
ஆமா, இப்போ நடக்குது எனக்கு தெரியாது.
இப்போ இருக்கு. ஆடி மாசம்ல செவ்வாய்க்கிழமைன்னா அங்க கடும் கூட்டமா இருக்கும்.
எங்க தாழக்குடி ஔவையார் இல்லையா, அது கொழுக்கட்டை வைக்க போக இது ஔவையார் விரதம் இருப்பாங்க.
கொழுக்கட்டை வச்சு வச்சு திங்கிறதுக்கு. ஆ,
ஆம்பளைகள் இல்லாத வீட்டுல ஔவையார் விரதம் இருக்கக்கூடிய முறை எப்படி?
எப்படி யாருக்கு அது எப்படி வைக்க முடியும்?
முதல்ல மாப்பிள்ளையை கொண்டு வைப்பா. ஆம்பளை இல்லாத வீட்டுல மாப்பிள்ளை ஏன்னா அப்படி இல்லை செவுடா, உங்க கூட சேர்ந்து எனக்கும் மறந்துட்டேன்.
ஆ, குழம்புவோம்.
ஏலே மாவினால் செய்த பிள்ளை மா பிள்ளை, மஞ்சளினால் செய்த பிள்ளை மஞ்ச பிள்ளை.
ஓ அப்படி. ஓ மஞ்சள் பிள்ளை இது ஆம்பளை.
மாப்பிள்ளை மஞ்ச பிள்ளை வரல.
ஓ
இது நேரம் விடிய முன்னாடி விரதத்தை முடிச்சுக்கிட்டு ஓடுற தண்ணியில அந்த மாவுருண்டை கரைச்சிட்டு போயிடணும்.
ஆ, ஓ இதுதான் விரதம்.
அப்பதான் விரதம் முடியும்.
முடியும் முடியும்.
இவ என்ன பண்ணா அது வரைக்கும் முடிச்சிருந்தாங்க எட்டு நாள்.
ஆ ஆ
மறுநாள் கொண்டு ஆத்துல கரைக்கிற நேரம் எல்லாம் தூக்கிட்டு வச்சா எங்கிருந்தோ வந்த ஒரு காகம் மாவினால் செய்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு நேர பெருமுறையை மடியில போட்டுச்சு.
ஆ ஆமா. காகம் உண்டு போனே.
பெருமுலையனுடைய குலதெய்வம் இசக்கியம்மன்.
ஓ இசக்கி இசக்கி
இசக்கி அம்மனுக்கு முன்னாடி உரு கொடுத்து அந்த மாவுருண்டையும் பெரும்புலச்சியை சாப்பிட சொன்னால் அன்று முதல் குழி மறந்தாள்.
வைத்து மறந்து எடுத்தல்.
ஒரு பெண் குழந்தையை பெற்றாள். மாவினாலும் இசைக்கினாலும் கிடை இருவை இருவையரா கிடைத்ததினால் பாலகிக்கு மாவிசக்கி, ஆமா அப்படின்னு பேர் போட்டார்.
ஆ, ஓ மாயிசக்கி. ஆக இப்ப சரிதான்
அந்த காலத்தில எல்லாம் குழந்தைகளுக்கு தெய்வத்தினுடைய பெயரை வைத்தார்கள்.
போட்டாங்க.
ஏன் வச்சாங்க?
எதுக்கு?
நூறு வயசு வரைக்கும் அது இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு நோய் நொடி இல்லாம இருந்துச்சு.
ஆ,
அந்த காலத்தோட பேரை பார்த்திருக்கியா?
எப்படி?
சொடலமாடே, பலவேசம், கருப்பசாமி, முப்படாரி, பத்திரகாளி, இசக்கி, இப்படிதான் பேர் வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிவசங்கரன்.
ஆஹ் அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
இப்படி சாமி பேர் வைப்பாங்க. ஆனா இப்ப ஏதாவது பிள்ளைகளுக்கு நம்ம வந்து கருப்பசாமி, முனிசாமி, அதுக்கு பிறகு சொடலமாடே, பலவேசம்னா புள்ள வளர்ந்தவர் செருப்பு குழந்தை அடிப்பான்.
ஆ ஆ ஆ முண்டை பேரு போட்டிருக்கா பேரு.
பேரு வச்சிருக்கா பேரு மூதேவி.
ம்,
இப்பெல்லாம் கா சாமி உன்னுடைய குலசாமி என்னது?
பத்ராளி.
முத எழுத்த மட்டும் எடு.
ஆ, அப்பா.
எப்படி பேர் வைப்ப? ஆ பானா பேர் வைப்ப மூதேவி.
அம்மா முத முத எழுத்து.
முத எழுத்தை சேர்த்து பேர் ஆரம்பிக்கணும்.
ஆ, ஆ
ஆ பால்சாமி நினைச்சா பல கலச்சி விடுவான்.
பரத்து பாரத் பரதன்.
ஆ பரத் பரமேஷ் எப்படி வைக்கணும்?
ஆமா.
சுடலை மாட சுவாமி குலதெய்வம் சிவ சங்கரன்னு வைக்கப்படாது.
ஆ எழுத்து சி.
அதுல முதல் எழுத்து. ஆமா சுரேஷ் அப்படி இருக்கணும்.
ஆ
அப்படி அந்த முதல் எழுத்து அதில் சேருது.
அப்படியா?
இவ்வளவு நீளத்துல பேர் வைப்பாங்க.
ஆ அப்போ உங்க குலதெய்வம்
அப்புறம் என்னென்ன பிள்ளைய கூடுது? என்னுடைய குலதெய்வம் அப்ப மாயாண்டி மாசான சுடலை பேச்சு பிரம்மசக்தி.
மாயாண்டி மாசான சுடலையா? அப்போ ஆமா, அப்படியும் இப்படியும் போட்டுக்கலாம்.
என்ன நீ சொல்லு, நான் சொல்லுவேன்.
ஆ ஆமா.
ஒரே இப்ப என்ன டவுட்டு?
இல்லை உங்களுக்கு குலதெய்வம் மாசான சுடலை.
மாசான சுடலை பேச்சு பிரம்மசக்தி.
சரி, அப்போ உங்களுக்கு பேரு?
ஏன் பேரா?
ஆ
என் பேரு உலகம் என்ன தமிழ்நாட்டுக்கே தெரியுமாப்பா?
ஆமா ஆமாம். பே பே ஆ
அது முதலாம் பே இல்லை பியாத்த பையல முதல் எழுத்து சு பேச்சியம்மா உங்க அம்மா.
ஆ சு. ஆ அதான் கேட்டேன்.
ஆ பேச்சியம்மா அம்மன். ஆ ஆமா சேர்த்து வச்சிருக்கோம் பேர் ரெண்டு பேரும்.
ஆ அப்ப வீட்டில் ஒரு பையன் இருக்கானே, அந்த பையனுக்கு எப்படி ஒரு ரெண்டு வாரம் சேர்த்து பரவாயில்லை.
ஆமா எங்க பேரை ஒரு கணி சொல்லு.
சுபாமணி.
ஆ ஆ எவரை வேண்டாம் அப்படி வைக்கல.
ஆ கண்டேன். இல்லை மணிகண்டன். ஆ
ரெண்டு பேரும் பேரும் அப்படி முதல் வந்து பேர் சேர்த்து.
அப்படிதான் வச்சிருக்கிறிய.
ஆமா
அப்ப கெசட்ல மாத்திர வேண்டியது தானே, அந்த கண்டனை எடுத்துடலாமே.
என்னத்தை மாத்திரம் உனக்கு? இப்ப உனக்கு இப்ப அதுல என்ன பிரச்சனை?
Okay, come to tell me story.
அதுக்கு வா, நல்ல கோலத்துக்கு முக்கிட முடியும்.
Ah
இந்த பாரு, இந்த அந்த காலம் அப்படி இல்லை.
ah ah
குழந்தைக்கு பேர் வைத்தான் மாவிசக்கி.
Isakki
மண்ணிட மண்ணிட மண்ணுக்கழகு, பொன்னிட பொன்னிடது பெண்ணுக்கு தான் அழகு.
பொன்னிட சரிதான்.
இப்ப ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துன்னு வச்சுக்கே, பொம்பளை பிள்ளைக்கு தான் எவ்வளவு நகை போட்டு அலங்கரிக்கலாம்.
ஆ ஆமா ஏ ஆமா
ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு செயின் போடுவான், ஒரு கை செயின் போடுவான், ஒரு வாட்ச் போடுவான், அப்படி முடிச்சு விடுவாங்க.
ஆமா. வழியில ஒரு கருத்த கயிறு வாங்கி அதில் ஒரு டாலரை போட்டு பத்தி விட்டுருக்கோம்
எதுக்கு எதுக்குன்னு பிள்ளைங்களை அழகுபடுத்துறது.
கழுத்துல அங்க முத்திரி எட்டு அழகுபடுத்து.
ஆனா பொன் பெண் குழந்தைக்கு பாரு, எவ்வளவு சேர்த்தாலும் அழகு பெண் குழந்தைக்கு தான்.
ஆ என்னதான் இருந்தாலும் அது அழகு கூடத்தான் செய்யும்.
ஆஹ் அப்பதான் பொலிய நினைக்கிறா, நிறைய ஆசை இருக்கு, நம்ம பொம்பளை பிள்ளைக்கு அலங்கரிக்கணுமே, அதுக்கு தக்கன பொருள் இல்லையே.
என்னதான்? ஆ ஆஹா, தங்கம் இல்லையே.
மைபாட்டா ஆராய்ந்து பார்க்கக்கூடிய வேளையிலே சுடலையோட காவலிலே காவலிலே திரவியத்தை கண்ணில் கண்டாய். காவலிலே பார்த்தாரி பிரபோலையில் பாதாளே வழியை வெட்டி பூதகனோ தானழைத்தி திரவியத்தை களவு செய்தார்.
அழகாகவி
ஆக
சரி.
நேர வருகிறானப்பா. இந்த சுடலை மாட சுவாமியுடைய காவலில் இந்த திரவியமானது தெரிகிறது.
தெரிய
பாதாள வழி வெட்டி வைத்து
அப்படி.
வைத்து
சுடலமாட சுவாமி தினமும் எங்க போறாரு வாராருன்னு கவனிக்கிறான்.
கவனித்து
வெள்ளிக்கிழமை ராத்திரி பன்னிரெண்டு மணி சுடுகாட்டுக்கு போறான்.
ஆமா விட்டு
பூதகணங்களை விட்டு பூட்டு பூட்டாதான் இருந்து பொக்கிச பெட்டியை தூக்கிட்டு போயிட்டான்.
சரிதான்.
சுடலை எல்லா ஆட்டமும் சுத்திட்டு விடிய காலையில வந்து பாக்காரு, பூட்டு பூட்டா இருக்கு, பொக்கிச பெட்டியை காணல.
பார்க்கும் பொழுது ஆனால் ஐயோ என்ன என்ன
யோசிக்கிறான் சுடலை,
சரி.
செய்வார் அப்படி இவரை
பெரிய ஆள்லாம் வந்திருக்கான் போல் இருக்கு.
ஆமா.
இவரை கண்டுபிடிக்கணுமே.
தாயான பகவதி ஆளிடத்திலே வந்து சொன்னா, அம்மா ஏ பகவதி, களவெடுத்து சென்று விட்டான் அம்மா பெருமுலையே.
என்ன சொல்லுகிறார்? என்னப்பா எப்பா
ஆகையால் எனக்கு
சரி.
எனக்கு
வாழ்த்தி நல்ல வரம் போடம்மா, வல்லையத்தை கை கோடம்மா, வாழ்த்தி நல்ல
போடம்மா, கையில் போடம்மா,
வல்லையத்தை போற்றி நல்ல விடை கோடம்மா, விடை கோடம்மா,
விடை கொடம்மா,
பொறுத்திறங்கை கை கோடம்மா,
கையில் போடம்மா,
பொறுத்திறங்கை கை கோடம்மா.
கையில் போடம்மா.
ஏமா ஏ பகவதி, மலையாளம் போக வேண்டும், ஆந்திரவாதியை பார்க்க வேண்டும் என்று சொல்லும் போது பகவதி அம்மா சொன்னான், ஏ மகனே சுடலை ஐயா, வடநாடு போனவர்கள் வருவான் போவான்.
என்னய்யா என்ன சொல்வாய்? அம்மா அதெல்லாம்
ஆமா.
பாரப்பா, வடநாடு போனவர்கள் வருவார் உண்டு போவார் உண்டு, நாடு போனவர்கள் மேன்மை பெற்று வருவார் உண்டு, தென்னாடு போனவர்கள்
என்ன
போனவர்கள்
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 திரும்பி வர மாட்டார்கள்.
நாடு போனவர்கள்
போனவர்கள்.
திரும்பி வரு
மாட்டார்கள்.
ஏ சுடல, வடக்க போனவன் வருவான் போவான், கீழ்நாடு போனவன் கீர்த்தி பெற்று வருவான்,
அம்மா. சரி சரி.
சரி.
மேல்நாடு போனவன் மேன்மை பெற்று வருவான், தென்னாடு தட்சணம் போனவன் திரும்பி வந்ததாக சரித்திரம் இல்லை மக்கா.
அப்புறம் தாயே,
தென்மருத்த சீமையடா போக வேண்டாம் என் மகனே.
என் காவலிலிருந்து திரவியத்தை களவெடுத்த கள்வனை
சரி.
எப்படிப்பட்ட பொய்யன் தெரியுமா?
எப்படி?
அறைக்குள்ள இருக்கிற பெண்ணை அம்பலத்துல ஆட வைப்பான், வீட்டுக்குள்ள இருக்கான வீதியில நிப்பான், மூலையில இருக்கவன் முத்தத்துல நிப்பான்.
ஓ ஆ அப்படியா?
அப்படிப்பட்ட புலையன் திரவியம் போனாலும் போகட்டும் கண்ணே, ஏ செல்ல பிள்ளை நீ போகாதப்பா.
ஆதலால் அம்மா நான் கையிலே பிற
பணம் என்ன இல்லைன்னா நாளைக்கு சம்பாத்தியம் பண்ணிடலாம், ஒன்ன போல ஒரு பிள்ளை கிடைப்பானா?
அம்மா நான் கையிலே பிறந்து உனக்கு வளர்ந்தது உண்மையா கண்டிப்பாக களவெடுத்தனை கருவறுக்காமல் விட மாட்டேன் என்ன சொல்வார்?
என்னடா ஆனால் பார்த்தாள் பகவதி. வாழ்த்தி நல்ல வரம் கொடுத்தாள், பல்லயத்தை கை கொடுத்தாள். வாழ்த்தி நல்ல பல்லயத்தை போற்றி நல்ல விடை கொடுத்தாள், விடை கொடுத்தாள்.
வரம் கொடுத்தான், கொடுத்தான், விடை கொடுத்தான்,
வழி அனுப்பி தானும் வைத்தாள்,
தானம் வைத்தான்,
வழி அனுப்பி தானும் வைத்தாள்.
தானம் வைத்தான்.
ஏ சுடல, வாழ்த்தி வரம் கொடுத்தாள், வல்லையத்தை கை கொடுத்து அனுப்பினாள்.
அம்மா அனுப்பி
போற்றி விடை கொடுத்தால் பொற்புறம்பை கை கொடுத்தாள்.
கொடுத்து
நேர சுடலை எங்க வந்தார் தெரியுமா?
எங்க?
வைகுண்டத்துக்கு வர்றாரு.
ஓஹோ
பார்த்தான் மாயவன். மருமகனே பாருங்க, என்ன நல்ல பெரிய மீசையில வச்சிருக்கு.
மாமா, ஆமா மாமா வளர்ந்துட்டோம் இல்லையா மாமா?
ஆமா மருமகனே, நான் பிறந்தாலும் உங்களை கையில் எடுத்து மோதிரத்தை போட்டுட்டு வந்தேன் பாருங்க.
ஆமா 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 மருவத்தையும் காணையில மாமா.
அப்படியா?
ஆமா.
இப்பதான் கலத்தீசம்.
ஆ ஆ
என்ன மருமகனே திடீர்னு வைகுண்டத்துக்கு வந்திருக்கு, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல மாமா, உங்ககிட்ட இருக்குல்ல அந்த பாம்பு, அந்த பாம்புல கொஞ்சம் ஒவ்வொன்றுலையும் ஒரு கூட வேணும்,
ஆ சொல்லுங்க. ஆமா, பாம்பு வேணுமா மகுடி வேணுமா?
அப்படியும் வேணும்.
அப்பா உங்கள் கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழல் எனக்கு மகுடி ஆக்கி தாருங்கள் என்று சொன்னார்.
ஆ சொல்ல.
அவரே மருமகனே, நீங்க குழல் வாசிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆ ஆ ஆமா, நீங்க சொல்லி தந்தா நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன்.
இல்ல குழல் வாசிச்சிருக்கீங்களா? இல்ல மகுடி பிடிச்சிக்கோ, நல்ல பொ பொத்தி பொத்தி வாசிக்கணும்.
ஆ பொத்தி பொத்தியா?
ஆமா வாசிக்க பார்ப்போம். இன்னும் ஒருக்கா கூட எரிஞ்சு அடுப்பு எரிஞ்சிட்டு இப்படியா நினைப்பாங்க.
ஆ வேற?
கடவுளே, நல்ல ராகமா வாசிக்கணும் மருமகனே.
ஆ ராகமாட்டா?
ஆமா, ஏன்னா நம்ம இருக்கிற ஓடக்கரையில சுத்தி இருக்கிற தோப்பு.
ஆமா, வாய்ப்பா இருக்கும்.
ஆனா மகுடி வாசிச்சா வரணும்.
ஏற்கனவே ஒண்ணு வரக்கும் கிடந்து மலர்ந்து.
எங்க அடப்பாவிகளா, நான் வீட்டுக்கு போன வர சொல்லுனே.
ம் ஆ ஆ ஆ ஆ
ஆ சரி ஊதுங்க பாப்போம். இந்த உலகத்திலே மகுடி வாசிச்ச இப்படி வாசிச்ச கோண பையன் நீ தான் இருப்பா. மகுடியை இப்படியா வாசிப்பாங்க?
வேற
ம், நேரம் வச்சு வாசி.
இப்படியா வாசிக்கணும்?
ஆமா, இப்படியும் வாசிக்கப்படாது. இப்போ வாசிக்க நாதஸ்வரம் மகுடி வாசிக்குமா அப்படி கேட்கணும்.
அப்படி கேட்கணுமா?
மகுடி மாதிரி கேட்கணும். நீ வாசினே. ஆ ஆக்ஷன்.
மறுபட பாம்பு பாம்பு
பாம்பு ஆ பாம்பு பா பாம்பு பாம்பு
பாம்பு பாம்பு பாம்புன்னா எல்லாருக்கும் கையில வந்துடும்.
ஆமா சாமி.
கொண்டாங்க வாசிக்கணும்.
மாமா மாமா நல்லா இருக்கு.
ஓ
ஏன் வாசிப்பு எப்படி?
கேட்க முடியல, அவ்வளோ அழகு அருமையா இருக்கும்.
ஆ ஆமா மாமா.
ஆமா, ஏன்னா அவ்வளோ பேர் சொன்ன தானே.
சரி மாமா, இந்த மகுடிக்கு ஏதாவது ரெண்டு தரணுமா?
என்ன மருமகனே ஒன்றும் கிடையாது, நல்லபடியா வாசிட்டு வாங்க.
வரண்டாமா? ஆ சரி மாமா. நையாண்டி மேள கலைஞர்கள், தப்பட்டை கலைஞர்கள் உடனடியாக கோயில் வரும். நையாண்டி மேள கலைஞர்கள், தப்பாட்ட கலைஞர்கள் உடனடியாக கோயில் வரவும். கம் வெரி கோயில்
ஆ ஐயா நேர வருகிறார். என் அப்பனாய மாயாண்டி சுடலை
ஈசன்
சரி
பாம்பாண்டை சித்தனை போல் வேடம் கொண்டு தொண்ணூறு பத்து சென்றவரது கொண்ட நல்ல கிழவனை போலவும்
கொண்டு
சரி
நானூறு பத்து சென்ற நரைத்த நல்ல கணபதி போலவும் வந்து
நேர வர்றாயா சுடலை. நந்தமுள ஊர்ல நாலு தெருல நடு தெருவுல வந்து நின்று ஆயிரம் முழம் கம்பத்தை நாட்டி
ஒன்று
சரி எப்படி
எப்படி பாம்பு விளையாட்டு நடத்துகிறான்? ஆடு பாம்பே விளை ஆடு பாம்பே ஆடு பாம்பே விளை ஆடு பாம்பே ஆனந்தம் கொண்டோம் என்று ஆனந்தம் கொண்டோம் என்று ஆடு பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பு. என்ன பெரிய பாம்பு! பெரிய பாம்பு. நாதர் முடி மேல் இருக்கும் நாகப்பாம்பு, நாதர் முடி மேல் இருக்கும் நாகப்பாம்பு, நச்சிப்பலை வைத்திருக்கும் நல்ல பாம்பு.
உருண்டாடு பாம்பு
அது மரத்தடி முட்டையிட்டு அத்தி மரத்தடி
முட்டையிட்டு
ஆ எத்தனை பாம்பு ஆற வயதிலே
குஞ்சி பொரித்து
அத்தி மரத்தடியில்
முட்டையிட்டு
அத்தி மரத்தடியில்
முட்டையிட்டு
அவரும்
குஞ்சுக்கு இரைதடி போனவாமே, குஞ்சுக்கு இரைதடி போனவாமே, கூட்டான சித்தனை போல் ஆடுவாமே. அடா அடா சக வளை தாண்டி நெளி தாண்டி வளை தாண்டி நெளி தாண்டி வளை தாண்டி தாண்டி நெளி தாண்டி தாண்டி அடா எந்த பாம்பா இருக்கு அடிக்குமா?
ஆ.
எல்லாம் நல்ல. ஆனா அங்க ஒரு பாம்பு, அது பெரிய பாம்புடு. மொத்தத்துல அந்த பிறையெல்லாம் தட்டிட்டு வேற பாரு. எவ்வளவு நீளமான பாம்பு.
அப்படியா? ஓ, ஸ்வேதா பாம்பு. மேலே அப்ப அவன் பாம்பை பார்த்து பயந்துட்டான். மேளத்தை வர சொல்றீங்க.
மேல வந்த நையாண்டி மேள கலைஞர்கள், தப்பாட்ட கலைஞர்கள் உடனடியாக வரும்.
அது பல்லு போடுங்கன்னு பாம்பு.
பாம்புகள் அதிகம் இருக்கிறது என்று கவலை கொள்ள வேண்டாம்.
இல்ல, நம்ம வளர்த்த பாம்பு.
ஆமா,
ஆ சௌமியா
நையாண்டி மேள கலைஞர்கள், தப்பாட்ட கலைஞர்கள் உடனடியாக ஆலயம் வரவும்.
வேற
அப்படி
சரி
வருகிறானே அப்பன் மாயாண்டி சுடலை ஈசன்.
ஈசன்.
வேற வருகிறானப்பா மாப்பிள்ளையாட்ட நடத்ததை பார்க்க வர்றான் அம்மா மாவிசைக்கு.
சரி
பெண்ணுக்கானால் பெண்ணழகு பேரழகு உள்ள பெண்.
சரி.
அப்படிப்பட்ட மாவிசைக்கு பெண்ணை பார்த்தான் இந்த சுடலை.
ஆஹா ஆஹா, எம்மம்மா.
ஏ அம்மா எவ்வளவு அழகா இருக்கா அப்பா அப்படின்னு பொத்தடின்னு வந்து கீழே விழுந்துட்டேன்.
ஆ
அழகிலே மயங்கி விட்டான் ஆண்டவன் சுடலை.
சரி.
சரி.
நேர மாவிசக்கி வீட்டுக்கு முன்னாடி ஒரு பண்டாரமா வந்து பிச்சை கேட்கிறான்.
எப்படி எப்படி?
எப்படி கேட்கிறான்? ஏ அம்மா மாவிசைக்கு மாவிசைக்கு வாய்வர் பாசிக்கு.